பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் முதலமைச்சர் jayalalithaa அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக இன்னும் சற்று நேரத்தில் தமிழகம் வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மறைந்த முதலமைச்சர் jayalalithaa அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக ராஜாஜி மாளிகைக்கு வந்திருக்கிறார். அந்த நேரலை காட்சியிலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தங்கள் முதலமைச்சரின் தங்கள் தலைவியின் முகம் பார்க்க துடிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் தற்போது ராஜாஜி மாளிகை நோக்கி வந்த வண்ணம் இருக்கின்றனர். தற்போது நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் முதலமைச்சர் jayalalithaa அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். rajini தன் குடும்பத்தோடு மறைந்த முதலமைச்சர் jayalalithaa அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக லதா ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா தனுஷ் தன் குடும்பத்தினருடன் அனைவருடனும் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக ராஜாஜி மாளிகையில் வந்திருக்கிறார். அந்த நேரலை காட்சியிலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நடிகர் தனுஷும் மறைந்த முதலமைச்சர் jayalalithaa அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக ராஜாஜி மாளிகைக்கு வந்திருக்கிறார். அந்த காட்சியிலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று காலை முதலமைச்சர் jayalalithaa வின் மறைவு குறித்த இரங்கல் செய்தி வெளியிட்டிருந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், இந்த மாநிலமும் இந்த தேசமும் தங்களின் வீர புதல்வியை இழந்துவிட்டதாகவும் அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும் அந்த இரங்கல் செய்தியில் இரங்கல் குறிப்பில் தெரிவித்திருந்தார். நேரலையில் பார்க்கும்போது தங்கள் தலைவியின் முகம் பார்க்க லட்சக்கணக்கான தொண்டர்கள் தொடர்ந்து ராஜாஜி மாளிகை நோக்கி வந்த வண்ணம் இருக்கின்றனர். பல்வேறு பிரபலங்களும் திரை நட்சத்திர பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் பிரமுகர்களும் தொழிலதிபர்களும் பல்வேறு துறை செயலாளர்.